இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வஞ்சனை இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க, மற்றவங்களுடைய பாராட்டை பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்க. அடிக்கடி வெளியில் செல்வது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் பரம்பரை தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. பரம்பரை தொழில், பரம்பரை வேலை, இந்த மாதிரி விஷயங்களை நிலைநாட்டக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பல நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த மீ மீனராசி அன்பர்களை ஒரு பிழைக்க தெரியாத மனிதர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. உங்களை யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்கள் வேத மந்திரங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாடு உள்ளவங்களாம் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இரண்டாம் இடமான மேசத்தில் குரு நிற்கும்போது பாரம்பரிய முகத்தோற்றம் இவங்களுக்கு வரும். அந்த பாரம்பரியத்தில் உங்கள் தாத்தா மாதிரியே பேசுகிற, உங்கள் அப்பா மாதிரியே பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் இந்த மீனராசி என்பர்களை பார்த்தாவே சொல்ல தோணும். வசீகர முகம் கொண்டவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய தோற்றமே பார்த்திங்கன்னா ஒரு கம்பீரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொருவர்கிட்டையும் பேசும்போது அவங்களுடைய உள்ளுணர்வை புரிந்து அதற்கேற்ற பேசக்கூடியவங்களாக இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. தனுசு ராசி என்பர்கள் மற்றவங்கக்கிட்ட பேசும்போது பார்த்திங்கன்னா அவங்களும் குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். அவங்க மற்றவங்கக்கிட்ட பேசும்போது பார்த்திங்கன்னா பொட்டில் அடித்த மாதிரி அவங்க க கஷ்டப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க அப்படின்னு கவலைப்பட மாட்டாங்க. டக்குன்னு அவங்க என்ன சொல்ல வந்தாங்களோ அதை சொல்லிடுவாங்க. ஆனால் மீனராசி என்பர்களும் குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். ஆனால் யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத அறிந்து இடம் பார்த்து பொருள் அறிந்து பேசக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற வாரத்தில் பொறுப்பு கொஞ்சம் அதிகமாகும், வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஓடி ஓடி உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்ற வாரத்தில் அது மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அந்த மீனராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனைவியோட ஆரியோ ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி நிலைமை கடந்த வாரத்தோட இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியிலேயோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும், ஒரு தெளிவோடு நான் நீங்கள் வலம் வரணும் அப்படின்னா தினமுமே பிள்ளையாருக்கு ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். முடிந்தால் தினமுமே இந்த காரியத்தை இந்த மீனராசி என்பர்கள் செஞ்சிட்டு வாங்க. உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மீனராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குரு அஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறார். ஏழரை சனியோட ஆதிக்கமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும்போது விரயம் கொஞ்சம் கூடுதலாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் வருவதற்கான அறிகுறி இந்த காலகட்டத்தில் தென்படும். உறவினர்கிட்ட வீணாக ஏதாவது பிரச்சனை, பகை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எப்பவுமே நீங்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பார்த்து பழகக்கூடியவங்க தான். ஆனால் இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால நீங்கள் சாதாரணமாக ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா கூட அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுங்க. பணக்கவலை, மனக்கவலை இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் நிறைவேற்றும். கடகராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். கேத்திரபத்த தோஷம் பெற்ற கிரகம் என்பதனால பஞ்சமஸ்தானத்தில் அவர் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது சுபகாரியம், பேச்சுவார்த்தை இதெல்லாம் திடீர் திடீர்னு முடிவாகும். பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன பஞ்சாயத்துகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். இருந்தாலும் சின்ன சின்ன பஞ்சாயத்தை சந்தித்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் மேலதிகாரியோடைய வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எதையுமே கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அப்படி யோசித்து செயல்பட்டீங்கன்னா தான் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாட்டிலேருந்து ஏதாவது சின்ன சின்ன அழைப்புகள் வரும். வேலைக்காகவோ அல்லது ஒரு சுப செலவுகளோ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெற்றோர்களோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் நினைப்பீங்க. உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். ஏன்னா ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசியில் குருவுக்கு பகை கிரகமானவர் சுக்கிரன் என்பதனால உடன்பிறப்பு வழியே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் போட்டிகள் கொஞ்சம் அதிகமாகும். புதியவங்களை நம்பி எந்த ஒரு முக்கிய பொறுப்புமே இந்த காலகட்டத்தில் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி ஏதாவது ஒப்படைச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன மன கஷ்டம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த சமயம் அஷ்டமாதிபதியாகவும் சுக்கிரன் விளங்குவதால் இடமாற்றம், இதில் வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். எதையுமே திட்டமிட்டு செயல்படுத்த முடியாது. கரெக்டாக வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயை பார்க்க இருக்கிறார். அதே நேரத்தில் குருவோடைய பார்வை சனியில் பதிகிறதுனால சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். அதே நேரத்தில் வீண் செலவுகள் கொஞ்சம் குறையும். இல்லத்தில் இல்லத்திற்கு தேவையான மின்சாதன பொருட்கள் வாங்குறது, விலை உயர்ந்த பொருள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் வரும். வீட்டில் ஏதாவது பாரம்பரியமான ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு வரும். பழைய வாகனத்தை விற்றுட்டு புதுசாக ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மேலோங்கும். தொழிலில் ஒரு புதிய பங்குதாரர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து இணைவாங்க. தொழிலை இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு ஏற்படும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய திருப்பம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலை வியாபாரத்தில் இருந்த தடைகள் கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடமாற்றமோ அல்லது திடீர் ஏதாவது ஒரு மாற்றமோ ஏற்படும். அது உங்களுக்கு சின்ன மனக்கலக்கத்தை ஏற்படுத்தும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் போராடி வெல்லக்கூடிய அமைப்பு தான். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு கடுமையாக கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கடுமையாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் மற்ற மாணவர்கள் மத்தியில் ஒரு சிறப்புள்ள மாணவராக நீங்கள் வலம் வர முடியும். பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரயங்களும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இந்த மீனராசி பெண்கள் வள வருவீங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா லட்சுமி நரசிம்மரை சனிக்கிழமை தோறும் போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.